திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வெண்ணிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. கரும்பேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி இருபத்தாறாவது திருப்பதிகம் திருவெண்ணியூர், திருமுறை இரண்டு பதினாலாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த வெண்ணியூர் வந்து நம்முடைய தஞ்சாவூர்லேருந்து நீடாமங்கலம் போற வழியில கோவில் வெண்ணி அப்படிங்கிற ஒரு பிரிவுல இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு அரை கிலோமீட்டர்ல போனோம்னா இந்த பதி இருக்கு. ரொம்ப பழமையான பதி. நாங்கள் போகும்போது உழவு பழமை பொது புதுப்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த கரும்பேஸ்வரர்னா நம்ம கரும்பு எப்படி ஒரு ஒன்றா கட்டினா, ஒரு பத்து கரும்பை சேர்த்து கட்டினா எப்படி இருக்கும், அதை மாதிரி ஒரு சுயம்புலிங்கம். அந்த சுவாமி பார்த்தீங்கன்னா அந்த கரும்பினுடைய கணுவெல்லாம் கூட தெரியும் அந்த சிவலிங்கத்தில். அது மாதிரி இந்த கரும்பு காட்டில சுயம்பு மூர்த்தியாக வெளிப்பட்ட பெருமான். அதனால அவருக்கு கரும்பேஸ்வரர்னு பேரு, திருநாமம். ரொம்ப அருமையாக. புறநானூர்ல கூட கரிகால பெருவளத்தான் இந்த வெண்ணி போர் சிறப்பித்து பாடப்பட்டிருக்கு புறநானூர்ல. அந்த மாதிரி ஒரு பெருமை பெற்ற இந்த பதி திருச்சிற்றம்பலம். சடையானை சந்திரனோடு செங்கண் அரா உடையானை, சிவந்த கண்ணுடைய பாம்பையும் சந்திரன் அந்த நிலவையும் திருச்சடையிலே வைத்திருக்க பெருமான். உடை தலையில் பலி கொண்டு ஊரும் விடையானை, நல விடைனா நந்தியம் நந்தியம்பெருமான் இளவத்தின் மேலேறி வருவார். கையிலே அந்த கபாலம் ஏந்தி பிச்சையேற்றி வருகிறார். விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில், இந்த விண்ணவர்கள் எல்லாம் வந்து வழிபடக்கூடிய அந்த வெண்ணி பெருமானை உடையானை அல்லது உள்காது எனது உள்ளமே. அப்படிப்பட்ட பெருமான் அவர் அல்லாது வேற ஒன்றையும் எனக்கு என்னுடைய உள்ள நினைக்கவே நினைக்காது அப்படின்னு சொல்றார். என்ன அற்புதம்! நம்ம தான் நேர் எதிர்மாறா இருக்கும். அவரை தவிர எல்லாமே நினைக்கிறோம், ஆனா அவரை மட்டும் நினைக்கிறதுக்கு முடியலையே. என்ன கொடுமை பாருங்க. அவர் ஞானசம்பந்தருக்கு நேர் ஆப்போசிட். சிவாய நம. ரெண்டாவது பாட்டு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்பாவுடைய கருணையினால்தான் அவரை நினைக்கக்கூடிய ஆற்றலையும் அவர் தான் கொடுக்கிறார். சோதியை சுண்ண வெந்நீர் அணிந்திட்டயம் ஆதியை, நல்ல ஜோதி சுரூபமாக இருக்கக்கூடிய பெருமான், நல்ல விளைவிலேன்னு அந்த திருநீர் பூசி இருக்கக்கூடிய ஆதிநாயகன், ஆதியும் அந்தமும் இல்லாத, அவருக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை, அப்படிப்பட்ட வேதியனை வேதியை வேதநாயகனை வேதியர் தாம் தொழும் வெண்ணியில், எங்கும் இருக்கக்கூடிய வேத வேதங்களை படித்து தெளிவு பெற்ற அத்தனை வேதியர்களும் வந்து பெருமானை வழிபாடு பண்றாங்க. அப்படிப்பட்ட நீதியை, அந்த சைவ நெறியை வகுத்தோன், இந்த ஒழுக்க நெறியிலே உயர்ந்தோன். நினைய வல்லார் வினை நில்லாவே, அவர் நினைத்தாலே வினை ஒரு செகண்ட் கூட நிற்காது. அவங்ககிட்ட ஓடுற தண்ணியில பாசம் பிடிக்காது.
அதுபோல பெருமானை நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த உயிரிலே ஒரு நாளும் வினை தங்காது. கனிதனை, கனினை நல்லா சாப்பிட்ற பழம், கற்றவர் உண்ணும் கனியே போற்றி அப்பர் பெருமான். கனிந்தவரை கலந்து ஆட்கொள்ளும் முனிதனை. எப்படிப்பட்ட முனிவர் அப்படின்னு சொன்னா, முனினா எல்லாருக்கும் முனிந்திருப்பதுன்னா எல்லாருக்கும் மேம்பட்டவன். ரொம்ப அப்பா மேல அன்பா இருக்கவங்களுக்கு அவங்க உள்ளுக்குள்ளே உயிருக்கு உயிராக இருந்து உயிராவணம் இருந்து அப்படி ஒரு அழகா உற்று நோக்கி இருக்கக்கூடிய பெருமான். மூ உலகுக்கு ஒரு மூர்த்தியை முதல் நடு இறுதி, அதான் இந்த மூ உலகுக்கும் அவர்தான் தலைவன். நனிதனை நல்லவர் தாம் தொழும் வெண்ணியில், நனிதான் மேம்பட்டவன், எல்லாருக்கும் மேம்பட்டவன். நாள் நல்லவர் தாம் தொழும் வெண்ணியில், நல்ல இதயம் நல்ல எண்ணங்கள் உடையவங்கெல்லாம் வரக்கூடிய வழிபடக்கூடிய வெண்ணியிலே இனிதனை ஏத்துவார் ஏதம் இல்லாதாரே. அப்படி விரும்பி அங்க அருளக்கூடிய பெருமானை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு குற்றமே இருக்காது, குற்றம் வராது. மூத்தானை எல்லாத்துக்கும் முன்னோன், புராணன், பழையோன், ஆதி. மூ உலகுக்கு ஒரு மூர்த்தியை, அந்த கீழு நடு மேலு எல்லாத்துக்கும் ஒரே தலைவன் தான். அப்படிப்பட்ட பெருமான். காத்தானை, இந்த உயிர்களை எல்லாத்தையும் காத்து கனிந்தவரை கலந்து ஆளாக ஆர்த்தானை, அப்படியே பிணித்து சேர்த்து வச்சுக்குவாராம் அவன் மேல அன்பு பயப்பட்டவங்களை. அழகமர் வெண்ணி அம்மான் தன்னை, அழகே வடிவமான இந்த வெண்ணியில் கூடிய தலைவனை அவரை தன்னை ஏத்தாதார் என் செய்வார். அவரை கும்பிடாதவங்க, விரும்பாம இருக்கவங்க அவங்க எல்லாம் என்னன்னா ஏழை பேய்களே. ஏழைனா பணத்துல அல்ல, அருளில் ஏழை. பணத்துல ஏழை இருக்கலாம், ஏன்னா அது இன்னைக்கு ஒருத்தன் கிட்ட நாளைக்கு ஒருத்தன் கிட்ட இருக்கும், அது வந்து நிரந்தரமா யாருகிட்டயும் இருக்கு. ஆனா இந்த ஏழை அருளுங்கிறது எல்லாரிடத்திலையும் நிரம்பியிருக்கும். ரொம்ப அருமையா சொல்றார். பூரியார்களும் உள, செல்வத்துட்செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் பூரியார்களும் உள்ள. திருடன் கிட்ட கூட பணம் இருக்கும், ஆனா அருள் செல்வம் எல்லார்ட்டையும் இருக்குமா? அது சொல்ல பெருமையை சொல்லுவார். அதனால என் செய்வார் ஏழை பேய்களே. பணம் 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 பணம்னு அலைஞ்சிட்டு சாமி கொஞ்சோடு நினைக்காம போறாங்க, பேய் மாதிரி அலையிறான் அவன் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அவங்களாம் பாவம் பேய்ங்க. நீரானை நிறை புனல் சூழ்தரு நீள் கொன்றை தாரானை. தார்னா நல்ல மாலை அணிஞ்சிரு, கொன்றை மாலை அப்படி சூடியிருக்கிற பெருமான். கங்கை புனல் வைத்திருக்கார். நீர்னா நல்ல திருநீர் பூசியிருக்கார்.
தையலோர் பாகமுடையானை உமையோர் பாகமுடையவன் சீரானை பெரும் புகழுடைய பெருமான் திகழ்தரு வெண்ணி அமர்ந்து உரை ஊரானை, அப்படிப்பட்ட வெண்ணியையே தனது ஊராக கொண்டு உறைந்திருக்கக்கூடிய பெருமானை உள்க வல்லார் வினை ஓயுமே, அது நினைக்கக்கூடிய வல்லமை பெற்று பெருமான் நினைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களுடைய வினைகள் எல்லாம் நீங்கிவிடும். முத்தினை நல்ல முத்து சிப்பி இருக்கக்கூடிய முத்து பெருமான் முழு வைர திரள் மாணிக்க தொத்தினை, அப்படியே வைரம் திரள் வைரத்தூநாதர் மாணிக்க கொத்து அப்படிப்பட்ட எந்த நவரத்தனத்துக்கெல்லாம் மேல அப்பா அப்படிப்பட்டவர். துலக்கம் இல்லாத விளக்கு, அதெல்லாம் துலக்கம்னா அசைவு, அப்படியே அசைவு இல்லை காற்று வந்தா. ஆனா நம்ம அப்பா வந்து எதற்குமே அசல மாட்டார். அசலம் அதான் அசல தீபேஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில்ல சுவாமிக்கு பேரு. அதனால மோகனூர், நாமக்கல்ல இருந்து நீங்க மோகனூர் போனீங்கன்னா காவிரியில அப்படியே பார்த்து அப்படியே அருமையான பார்த்து எல்லாம் பார்க்க வேண்டியது வாழ்க்கையில பார்க்கலன்னா நம்மளாம் வேஸ்டா தமிழ்நாட்டில் பிறந்தே போகணும் இல்லை. பேர் பேர் பாருங்க, அசல தீபேஸ்வரர். அப்படி அந்த அவ்வளோ காற்றுலையும் தீபம் ஆடாது. காலத்தி போனீங்கன்னா உள்ள ஒரு சொட்டு காற்று உள்ள போக முடியாது. ஆனால் அந்த தீபம் அப்படி பட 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 வாயு தலம். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். காலத்தி போயிட்டோம்னா அப்படியே பார்த்தோம் கண்ணப்ப நாயனாரை பார்க்கணும். வடபாலில் கண்ணப்ப நாயனார் இது எனக்கு தெரிஞ்ச வரையிலும் நிறைய இடம் இருக்கலாம். ஆனா மூலவர் இடத்திலேயே நாயன்மார் இருக்கிற இடம் ரெண்டு இடம். ஒன்று காலத்தில கண்ணப்பர், இன்னொன்னு திருவீன்ற ஊர்ல பூசலார் நாயனார். நீங்க பா மேலே இருந்தா நிறைய இருக்கலாம். ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு தலம் அந்த அந்த கண்ணப்ப நாயனார் அடைஞ்சதுனாலையும் பூசலார் அடைஞ்சதுனாலையுமே அந்த மாதிரி வச்சிருக்கிற பெருமையுடைய இந்த இரண்டு பதிகள் தான். மேலும் இருக்கலாம். சிவாய நம. அப்படிப்பட்ட பெருமானை தாம் தொழும் வெண்ணியில், அதான் துலக்கமில்லாத விளக்குக்கு தான் நம்ம இந்த அசல தீபேஸ்வரர் சொன்னோம். வித்தினை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அத்தனை, அதாவது வித்துங்கிறது தான் பக்தி வித்து. பெருமான் உயிருக்கு உயிராய் சேரும் போதுதான் உயிர் செம்மையடையும், அதுதான் வித்து. விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அத்தனை அப்பனை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே, அவரை சேர்ந்தாலே அல்லல் இல்லை. காய்ந்தானை காமனையும், அப்ப யார் இன்னொருத்தரையும் போட்டு தள்ளியிருக்காரு, யார் அது? காமன்றும் மன்மதனை நீக்கிட்டார். அடுத்து காலன், அவர்தான் யமன். சிறு காலனை பாய்ந்தானே மார்கண்டேயனுக்காக. பரிய கைமா உரி தோல் மெய்யில் மேய்ந்தானை, அப்படி தோல் எடுத்து பூத்திக்கிட்டார், பெரிய கையுடைய அந்த யானையினுடைய தோலை. விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் நீ நீந்தானை, அதுல நீந்தான்னா பிறப்பே இல்லாதவர் சாமி. அதான் நீந்தான் அப்படின்னா பிறப்பில்லாதவர். நினைய வல்லார் வினை நில்லாவே, அவர் நினைக்கக்கூடிய வல்லமை பெற்றவருக்கு வினை நிற்காது. மறுத்தானை, அதான் பகைத்தார். மாமலையை மதியாது ஓடி, சுவாமியை பகைச்சிட்டு கைலாய மலையை கொஞ்சம் கூட அது என்ன நம்ம பெரிய அசால்ட்டா போறது போனாரு. யாரு? ராவணன். செருத்தானை, அப்படியே சும்மா அப்படி கோபம் வந்து தேசு அழிய, அப்படியே அவனுடைய பெருமை, ராவனுடைய பெருமையெல்லாம் அழிய, திகழ் தோல் முடி இருத்தானே, அந்த இருபது தோள்களும் தலை பத்து தலையும் அப்படி நசுக்கிட்டார். எழில் அமர் வெண்ணி எம்மான், நல்ல அழகான இந்த வெண்ணி தலைவனை என பொறுத்தானை போற்றுவார். அந்த கருணையே வடிவான பெருமானை போற்றுவார்கள். ஆற்றல் உடையாரே, அவர்தான் உண்மையான மாபலம் மிக்கவர்களே. மண்ணினை வானவரோடு மனிதர்க்கும் கண்ணினை, இந்த மண்ணிலே வாழ்பவருக்கும் வானவர்களுக்கும் எல்லாருக்கும் மனிதர்களுக்கும் கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி. வானு மண்ணு விண்ணு உயிர் எல்லாத்துக்கும் கண்ணு. கண்ணனும் நான்முகனும் காணா, யாரு? திருமாலும் பிரம்மனும் காண முடியாது. விண்ணினை அப்படியே வெட்ட வெளி, சுத்த வெளி ஆகாயம் அப்படி இருக்கக்கூடிய பெருமானை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அண்ணலை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே. அண்ணல்னா தலைவனை அடையன்ற ஒரு வல்லமை உடையவர்களுக்கு, முயற்சி உடையவர்களுக்கு அல்லல் இல்லை. குண்டரும் குணமில்லாத சமன் சாக்கிய மிண்டர்கள். அது மிண்டர்கள்னா அந்த மிடுக்கா பேசுவாங்க. நம்மளாம் சுத்தி இருக்கிறவங்களாம் முட்டாள், தான் தான் பெரிய அறிவாளி மாதிரி அந்த மாதிரி பேசக்கூடிய சில புதுசு புதுசா சில விஷயங்கள்லாம் சொல்றேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கம்மி பண்ணி வைக்கிறது. மிண்டு அவை கேட்டு, அது மிண்டுதல், மிண்டாவைன்னா ரொம்ப அதிக பிரசங்கியா பேசுவாங்க, ரொம்ப அறிஞ்ச மாதிரி. இதை கேட்டு இந்த இளைஞர்கள்லாம் போய் வலையில போய் மாட்டிக்கிறது. என்ன பண்ணுவாங்கன்னா, வெகுளன் மின், இதை கேட்டு வீட்டுல வந்து சண்டை பிடிக்கிறது, இல்லை எங்கேயாவது போயிட்டு ஒண்ணுமே அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய கருத்து தான் உயர்ந்ததுன்னு சொல்லி பெரியவங்களை வந்து உண்மையை எதிர்க்கிறது. அப்படி அப்படிலாம் செய்யாதீங்க. வெகுளன் மின் குண்டரு தெரியும், உண்டு உண்டு நிறைய சாப்பிட்டு குண்டாகிறது, குணம் இல்லாதது, நற்குணம் இல்லாத சமனும் சாக்கியரும் பௌத்தர்களும். அப்படி இருக்கிறவங்களுடைய பேச்சை கேட்காதீங்க. விண்டவர் தம்புரம் எய்ந்தவன், நல்லா பகைத்த அந்த முப்புராதிகளெல்லாம் நீக்கின பெருமான் வெண்ணியில் தொண்டராய் ஏத்தவல்லார் துயர் தோன்றாவே. இந்த வெண்ணி பெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய வல்லமை உடையவர்களுக்கு ஒரு நாளும் துயர் வரவே வராது, தோன்றவே தோன்றாது. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது.
மறுவாரும் மல்கு காளி திகழ் சம்பந்தன். அது என்ன, எங்க பார்த்தாலும் வாசனை, அப்படியே மறு மனம் திகழக்கூடிய சீர்காழியிலே இருக்கக்கூடிய ஞான சம்பந்த பெருமான் அவரு திருவாரும் திகழ்தரு வெண்ணி அமர்ந்தானை எல்லா செல்வங்களும் திகழ்ந்து இருக்கக்கூடிய இந்த வெண்ணியம் வெண்ணி பெருமான், வெண்ணியில அமர்ந்த பெருமானை உருவாரும் ஒன் தமிழ் மாலை இவை வல்லார். உருவார்னா அது ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய அந்த பெருமான் மொழிந்த இந்த ஞான நூலை, ஞான மொழியை, தமிழ் மாலையை இவை வல்லார். நல்லா இந்த இந்த பதிகத்தை நல்லா பாராயணம் பண்றவங்க, படிக்கிறவங்க பொதுவாக புக்கிருப்பார் பெரும் சிறப்போடு நுழைந்து. புக்குதல்னா நுழைதல், இருத்தல். புக்கில் அமைந்துள்ள கொள்ளோம் உடம்பது துச்சில் இருந்த உயிர்க்கு. இந்த நிலையில்லாத இந்த உடல் தங்கிறதுக்கு ஒரு வீடு கட்டிக்கிறியப்பா, இந்த உயிர் ஒரு நிலையான இடத்துக்கு போகணுமே, அதுக்கு என்ன செய்த? அது திருவள்ளுவர். அந்த புக்குன்றது நுழைதல். அந்த புக்கு இருப்பார் புவலோகத்தே. அவன் சிவலோகத்துல தான் உள்ள போய், பூலோகத்துல இல்ல, புவலோகம், பவலோகம், அந்த பரலோகம், அது எங்கும் நிறைஞ்சிருக்கும், எங்கும் சிதம்பரம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பரலோகத்திலே புகுவார் அப்படின்னு சொல்லி அற்புதமான பதி. நம்ம வெண்ணியை மறக்க முடியுமா அப்படின்னு நல்லா ஜம்முன்னு பாட்டிருக்கா சம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.